Agathiyar அவர்கள் ஒரு இல்லற தர்மம் எழுதியிருப்பார். எது இதெல்லாம் உன் கூட இந்த ஜென்மத்தில் வந்திருக்குதோ அது இதெல்லாம் போன ஜென்மத்தில் நீ மிச்சம் வச்சுட்டு வந்தது. எல்லாரும் ஸ்டன் ஆயிடுறாங்க. கடைசியாக அவங்களே எதிர்பார்க்காத ட்விஸ்ட் ஒன்று நடக்குது. அவருடைய பையன் விளையாடிட்டு இருக்கான். விளையாட்டு இருக்க பையனை கூப்பிட்றான், நீ தானே என் பையன் வான். இவளே சின்னவன், இவளுக்கே நாலு ஆறு வயசு தான் ஆகுது. ஆனால் இவளே அந்த பையனை கூப்பிட்டு நல்லா இரு, இந்த மாதிரிலாம் போய் விளையாடாதன்னு புத்திமதி சொல்ல ஆரம்பிக்கிறான். இறந்ததுக்கு அப்புறமா அப்படி தானே, நான் எங்கேயும் போக முடியாது தானே, அதனால் நான் அங்கே இருக்கிறேன், அவங்க எனக்கு எடுத்து போய் சாப்பாடு நான் கொடுக்குறேன். சரி அப்படி அது சொன்னதுக்கப்புறமா இவங்களுடைய சோல்ஜர்ஸை கூப்பிட்டு அந்த இடத்துக்கு போய் இதெல்லாம் விசாரிச்சுட்டு வாங்கன்னு அனுப்பிச்சாராம். போய் விசாரித்தா இந்த பொண்ணு சொன்னது அத்தனை உண்மையாக இருந்ததாம். அந்த எண்ணத்தில் கேட்டாங்களாம். அந்த ரொம்ப குழந்தை ரொம்ப தயங்கி தயங்கி எனக்கு தான் சாப்பாடு கொண்டு போகிறேன், நீ தான் இங்கே சாப்பிட்டுட்டியாம்மா, அப்புறம் ஏம்மா கொண்டு போகிற அப்படின்னா, நான் போன ஜென்மத்தில் பிறந்தேன்ல, அப்போ நான் இறந்துட்டேன்ல, நான் அங்கே இருக்கிறேன்ல, இப்போது அங்கே தான் கொடுக்குறேன். நாற்பது வயசில் இறந்து போன சித்தார்த்தன் அவனுடைய கர்மாப்படி இந்த பூமியில் எண்பது வயசு வாழ்ந்தே ஆகணும். உடல் இருந்தோ உடல் இல்லாமலோ இருந்தே ஆகணும். அப்போது இன்னும் நாற்பது வருஷம் பேயா இங்கே தான் இருப்பான். தூங்கும்போது நம்மளுடைய ஸ்துல ஆத்மா நம்ம உடலை விட்டு போகுமா? எப்படி போகுமான்னா, இப்போ நீங்கள் இருக்கீங்க, நாம் என்ன நினைப்போம், எனக்கு புருவம் துடிக்குது இடது பக்கம், இன்றைக்கி ஏதோ கெட்டது நடக்க போகுது, கண்ணு துடிக்குது கெட்டது நடக்க போகுது, கால் அரிக்குது சண்டை வரப்போகுது, கை அரிக்குது பணம் வரப்போகுது. யார் பண்ணுறாங்க இதெல்லாம்?
Temple Express நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம், இந்த ஜென்மத்துல நீ என்ன பாவம் புண்ணியம்லாம் பண்றியோ அதெல்லாம் அடுத்த ஜென்மத்துல தான் கழிப்போம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ மறுஜென்மம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நாம் அடிக்கடி பயன்படுத்துறோம். அது உண்மையா பொய்யா அப்படிங்கிற பல்வேறு விதமான கேள்விகள் நமக்குள்ளாக இருக்கு. அத்தனை கேள்விகளுக்கும் தெளிவான விளக்கங்கள் தருவதற்காக இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில இணைகிறாங்க குருஜி முரளி மோகன் ஐயா அவர்கள். வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
tamil வணக்கம்.
மறுஜென்மம் இதை எல்லாத்தையும் எதுக்காக சொல்லுவாங்கன்னா மிரட்டுறதுக்காக சொல்லுவாங்க.
ம்
இந்த ஜென்மத்துல நீ இதெல்லாம் பண்ண, அடுத்த ஜென்மத்துல இப்படிதான் பொறப்ப அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மறுஜென்மம் அப்படிங்கிறது முதல்ல உண்மையா பொய்யா அப்படின்னு கேள்வி ரொம்ப சிறுசா இருக்கலாம். ஆனா அதுக்காக தரப்படுற விளக்கம் ரொம்ப பெருசா இருக்கும். இருந்தாலும் துவக்கம் இதுவாக இருக்கட்டும், உண்மையா பொய்யா?
இது உண்மையா பொய்யான ஒரு வார்த்தையில் சொல்லி முடிச்சிடுற விளக்கம் கிடையாது. நான் உண்மைன்னு சொன்னால் இல்லை நீங்கள் பொய்ன்னு சொல்லிட்டு போயிடுவீங்க. நான் பொய்ன்னு சொன்னால் யாரோ ஒரு சாமியார் வந்து இல்லை இது உண்மைன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அவங்களும் பதில் சொல்ல முடியக்கூடாது, நீங்களும் பதில் சொல்ல முடியாது. அந்த மாதிரி வாய் அடித்து போய் தான் பதில் நான் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கிறேன். அகஸ்தியர் அவர்கள் ஒரு இல்லற தர்மம் எழுதியிருப்பார். எது இதெல்லாம் உன் கூட இந்த ஜென்மத்தில் வந்திருக்குதோ அது இதெல்லாம் போன ஜென்மத்தில் நீ மிச்சம் வச்சுட்டு வந்தது. போன ஜென்மத்தில் நீ உன்னுடைய அக்காவுக்கும் உன்னுடைய தங்கச்சிக்கும் செய்யாத கொடுமைகள்லாம் செஞ்ச அந்த அக்கா தங்கச்சி இந்த வருஷம் உன் கூட பிறந்திருக்காங்க, அவங்க உனக்கு செய்ய போகிறாங்க. அவங்க வந்து உன் முன்னாடி நிற்க வந்து உங்ககிட்ட பேசுவாங்கல்ல, எனக்கு இந்த சொத்துல இந்த பங்கு கொடுத்தாங்கன்னு நான் அவங்கள பார்த்து சிரிச்சுக்கோ, ஏன்னா அது வேற யாரும் இல்லை, நீ தான்.
அது வேற யாரும் இல்லை, நீ தான். போன ஜென்மத்தில் நீ தான் அது பண்ண. இந்த சுமைகள்லாம் உனக்கு ஹோம்ஒர்க்காக கொடுத்து அமைச்சிருக்காங்க. இந்த சுகமான சுமைகள்லாம் இந்த ஜென்மத்தில் இறக்கிட்டு போயிட்டேன்னா அடுத்த ஜென்மத்தில் இதை அனுபவிக்க தேவையில்லை. இந்த ஜென்மத்தில் இதையும் அவங்கள மிரட்டி அடித்து உடச்சி ஓடுங்க ஃபஸ்ட்டு, உங்களுக்கெல்லாம் இது கிடையாதுன்னு அடிச்சு விட்டோன்னா அடுத்த ஜென்மத்தில் இன்னும் பெரிய சுமைகள் வரும். அடுத்த வருஷம் இதே அக்கா தங்கச்சிங்க பெரிய அதிகாரிகளாக வருவாங்க, உங்ககிட்ட அடித்து பிடுங்குவாங்க. அது தேவையா இல்லை இந்த ஜென்மத்தில் முடிச்சுட்டு போறியான்னு கேட்பார் அகத்தியர். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய உண்டு. எது ஒன்று நம்ம நாட்டில் நடந்தாலுமே முதல்ல நம்ம போகிறது வந்து சித்தர்கள்கிட்ட தான். ஏன்னா முன்ன தமிழ் இன்னைக்கு மொழி இருக்குன்னா தமிழுக்கு இலக்கணம் எழுதின ஒரு சித்தர் தான், அகத்தியர் தான். அவருடைய புத்தகங்களின்படியே அவருடைய நூல்களின்படியே இன்றைய நாள் வரை அவர் சொன்னதின்படியே கணிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் மறுஜென்மம். மறுஜென்மம் இல்லைன்னு எந்த ஒரு புத்தர் புத்தர் கிட்ட இருந்து தொடர்ந்து எந்த ஒரு இந்து மத கோட்பாடுகள் கலாச்சாரங்கள் தன்மையை தொடர்ந்தவர்களும் சொல்ல தவறுனது கிடையாது. இல்லை அப்படின்னு சொல்லவே இல்லை, எல்லாமே இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி இந்த மறுஜென்மம் உண்மையா இல்லையா அப்படின்றத ஒரு கதை மூலியமாக ஆரம்பித்தா மக்களுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எடுத்த உடனே ஏதோ ஒன்று சொல்லிட்டு போக வேணாம். இது வருஷம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அந்த பொண்ணு பேர் சாந்தாதேவி. அங்கே பிறக்க டெல்லியில் பிறக்கிறா. டெல்லியில் பிறந்து நாலு வருஷம் ஆச்சு. நாலு வருஷமாக அந்த பொண்ணுக்கு பேச்சு மூச்சு எதுவுமே கிடையாது. அதாவது வாய் பேச தெரியாது, காது கேட்காது, சைலண்டாக ஒரு இடத்துல உக்காந்துருப்பா, அவ்வளோதான். அப்பா அம்மாவை பாப்பா, சிரிப்பா. அவங்க அப்பா அம்மாவும் அதை ஏற்றுக்கிட்டாங்க. ரொம்ப ஏழ்மையான குடும்பம், அதை ஏற்றுக்கிட்டாங்க. எனக்கு பொண்ணு இருக்கிறா, அவனுக்கு வாய் பேச வராது, காது கேளாது அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டாங்க. நாலு வருஷம் ஆயிடுச்சு. நாலு வருஷம் ஆனதுக்கப்புறம் திடீர்னு ஒரு குரல் கேட்குது அந்த அம்மாவுக்கு. அந்த அம்மா அடுப்பு ஊதிக்கிட்டே திரும்பி பார்க்குறாங்க, யாருடைய குரல் கேட்குது அப்படின்னு. அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா அந்த சாந்தா தேவி தான் அப்பா எங்கன்னு கேட்குறா. அப்பா எங்கன்னு கேட்டோன்னா முதல் வார்த்தையை அப்படி கேட்கும் பொழுது எல்லார்கிட்டையும் கூட்டு போய் காட்டுறான், என் பொண்ணு பேச ஆரம்பிச்சிட்டான், என் பொண்ணு பேச ஆரம்பிச்சிட்டான். அந்த சந்தோஷத்தில் மகிழ்ச்சி அடைகிறாங்க. அந்த காலகட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ரொம்ப ஒற்றுமை இருந்தது. குடும்பங்கள் குடும்பங்கள், பக்கத்து வீடுகள், அக்கத்து வீடுகள், தெருவுகள் எல்லாம் குடும்பங்கள் குடும்பங்களாக அதை ஒரு விழாவே கொண்டாடினாங்க. அவள் பேசிட்டா, ரொம்ப நல்ல சந்தோஷமான விஷயம், சாந்தாதேவி பேசியாச்சுன்னு. ஆனால் க காலங்கள் கடந்து போக போக சாந்தாதேவி ஏன் பேசினான்னு சொல்லி அப்பா அம்மா வேதனைப்பட்டாங்க. காரணம் என்னென்னா, நீங்கள் எனக்கு அப்பா அம்மாவே கிடையாது, என்னுடைய பேர் சாந்தாதேவியே கிடையாது, என்னுடைய பேர் லூடி, நான் இங்கே படக்கவே கிடையாது, நான் மாத்ரா பகுதியில் பிறந்தவன், நான் வந்து கிதர்நாத் சோபே என்ற ஒரு கணவர் இருக்கு எனக்கு, நான் சுகப்பிரசவம் ஆகும்போது இறந்துட்டேன். இத்தனையும் சொன்னான். பல நாட்கள் ஒரே வார்த்தையை திரும்ப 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 சொல்ல தாய்க்கு சந்தேகம் இருந்துச்சு, இருக்குமோன்னு சொல்லி கணவரையும் கணவருடைய தம்பியும் தன்னுடைய குடும்பத்தாரையும் அனுப்பிச்சுட்றாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குதா, அந்த பகுதிக்கு போங்க, போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்கன்னு அனுப்பிச்சுட்றாங்க. அந்த இடத்துக்கு போய் அவங்களும் பல நாள் தேடும்போது அந்த கேதார்நாத் கேதார்நாத் சோபே அப்படின்றவர் துணிக்கடை வச்சு நடத்திட்டு இருக்காரு. கடைசியில் அவரை கண்டுபிடிச்சி போயிட்டு அவர்கிட்ட கேட்குறாங்க, உன்னுடைய கணவர் மனைவியுடைய பேர் என்ன அப்படின்னு. அப்போ மாத்திரா அப்படின்றதுக்கு தெளிவாக சொல்கிறாங்க. உங்களுடைய மனைவி எப்படி இறந்தாங்கன்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, பிரசவத்தின் போது இறந்துட்டாங்க அப்படின்னு. அப்போ இவங்களுக்கு வந்து கனெக்ட் ஆகுது, ஓ இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குதே, ஆ அப்போ உண்மைதானே அப்படின்றது கனெக்ட் ஆகுது. இது கனெக்ட் ஆனதுக்கு அப்புறமா இது வந்து மகாத்மா காந்திக்கு தெரிய வருது. இப்போ இந்த இடத்துல தான் இதை நம்பாத ஏத்தியஸ்ட்டுக்கும் நம்புகிற நம்மளுக்கும் ஒரு ட்விஸ்ட்டு மகாத்மா காந்திக்கு தெரிய வருது. மகாத்மா காந்திக்கு தெரிய வந்து மகாத்மா காந்தி அன்றைக்கி பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டோட ஒரு நல்ல பண்பில் இருந்தவர், நல்ல பழக்கத்தில் இருந்தவர். என்ன தான் நாட்டுக்காக போராடினாலும் சுதந்திரத்துக்காக போராடினாலும் அங்கேயும் முறைச்சிக்கல, அங்கேயும் பண்போட தான் பழகிட்டு இருந்தவர். இதை தெரிஞ்சுக்கிட்ட ஒருத்தர் என்ன பண்ணுறார், பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆராய்ச்சியாளர் ஈவென்ட்ஸ் அப்படின்னு அவர் பேர், அந்த ஈவென்ட்ஸ் கிட்ட போய் சொல்கிறார் என்ன அப்படின்னு. அப்போ மகாத்மா காந்தி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த பிரிட்டிஷ் காலங்களில் இருந்தக்கூடிய ஒரு பேராசிரியர், ஒரு ஆராய்ச்சியாளர், இந்த மறுஜென்மத்தையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணக்கூடியவர் ஏவன்ஸ். அந்த ஏவன்ஸை தொடர்பு கொண்டு சொல்கிறார், இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குதான், என் காதுகளுக்கு வந்துச்சு, போய் பாருங்க அப்படின்னு. போய் அவரும் பார்த்துட்டு வந்து சொல்கிறார், உண்மைதான் இது, இந்த மாதிரிலாம் நடந்திருக்குது, சாந்தாதேவி சாந்தி தேவின்றவர் இப்படியெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே இதை வந்து மேடைகளில் பேச ஆரம்பிக்கிறார் மகாத்மா காந்தி. மேடைகளில் வந்து சுதந்திரத்துக்காக நம்ம போராடணும், இப்படியெல்லாம் போராடணும், அப்படியெல்லாம் போராடணும், நம்மளுக்கெல்லாம் மறுஜென்மம் உண்டு, மறுஜென்மத்தை பிறந்து வந்து நம்ம போன ஜென்மத்தில் பண்ண விஷயங்கள்லாம் நினச்சி பூரிப்படைவோம்னு அதெல்லாம் சொல்ல பேச ஆரம்பிக்கிறார். அப்போ ஒரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, வேறு மதத்தினர்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அப்படி ஒன்று விஷயமே கிடையாது, இல்லாதையெல்லாம் மகாத்மா காந்தி பேசிகிட்டு இருக்காரு அப்படின்றார். அப்படி சொல்லும்போது மகாத்மா காந்திக்கு இது மிகப்பெரிய இழுக்காக வந்துடுது. தன்னுடைய வாயாலே தான் கெட்ட மாதிரி மகாத்மா காந்திக்கு பெரிய இழுக்காக வந்துடுது. இதை பேசியிருக்க கூடாதோ, இப்போ பேசிட்டுமே, பேசிட்டதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, வார்த்தைகளை வாயில போட முடியாது, அப்போ என்ன தான் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது இது நிரூபித்து காமிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமிஷன் அமைக்க சொல்லி கேட்குறார் போயிட்டு ஆங்கிலேயர்கள்கிட்ட. ஆங்கிலேயர்கள் பல வருடங்களுக்கு இது நடந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, ஆல்ரெடி நம்ம வந்து கடந்து வந்துட்டோம். முப்ப முப்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் கமிஷன் அமைக்க சொல்லி கேட்குறார். அந்த கமிஷன் அமைக்க சொல்லி கேட்கும் பொழுது அப்போ ஒரு கமிஷன் அமைக்கிறாங்க, ஒரு கமிஷன் அமைக்க சொல்லி கேட்குறாங்க. அந்த கமிஷன் வந்து கிரீஷ் சந்திர போஸ் கமிஷன் அப்படின்னு அவரை தலைமையாக வச்சு ஒரு குழு அமைக்கிறாங்க பிரிட்டிஷ் அரசாங்கம். அந்த குழுவோட மறுபடியும் அந்த மாத்ரா பகுதிக்கு போகிறாங்க. மாத்ரா பகுதிக்கு போய் முதல்ல அவங்களெல்லாம் விசாரித்து தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் இந்த டெல்லி பகுதிக்கு வந்து இந்த சாந்தா தேவியை கூப்பிட்டு கூப்பிட்டுட்டு அங்கே போகிறாங்க. நீ லூக்குடி தானே வாமா போகலாம் அப்படின்னு போயிட்டு முதல்ல ஒரு பெண்களெல்லாம் நிப்பாட்டுறாங்க கூட்டமாக. ஒரே வயதுடைய பெண்கள் ஒரு இருபது பேரை நிப்பாட்டுறாங்க. இதில் உன் தங்கச்சி யாரை சொல்லுமா அப்படின்னு, உன் கூட பிறந்த ஒருத்தர் இருந்தால நீ இறந்துட்டல்ல, உன் தங்கச்சி யாரை சொல்லுமான்னு ஒரு நொடி கூட யோசிக்காமல் சரியான நபரை தேர்ந்தெடுக்கிறா சாந்தாதேவி. சரியான இவ தான் அப்படின்னு காட்டுறான். அதுக்கப்புறமா அது முடிஞ்சுது. அதுக்கப்புறமா உன்னுடைய சொந்தக்காரங்க பந்தக்காரங்கன்றாங்க, எல்லாரையும் கண்டுபிடிக்கிறா. வீட்டில் வேலை செய்கிற வேலைக்காரங்க முத கொண்டு பேர் சொல்லி கூப்பிட்றான். எல்லாரும் ஸ்டன் ஆகிடுறாங்க. கடைசியாக அவங்களே எதிர்பார்க்காத ட்விஸ்ட் ஒன்று நடக்குது. அவருடைய பையன் விளையாடிட்டு இருக்கான், விளையாட்டு இருக்க பையனை கூப்பிட்றான், நீ தானே என் பையன் வான். இவளே சின்னவ, இவளுக்கே நாலு ஆறு வயசு தான் ஆகுது. ஆனால் இவளே அந்த பையனை கூப்பிட்டு நல்லா இரு, இந்த மாதிரிலாம் இப்போ விளையாடாதன்னு புத்திமதி சொல்ல ஆரம்பிக்கிறான். இதை பார்த்து அவங்களே ஷாக் ஆகுறாங்க. ஷாக் ஆகிட்டு, சரி இதெல்லாம் கண்டுபிடிச்சி, சரி நீ தான் பிரசவத்தை இப்போ இறந்துட்டியே, உன் மகன் எப்படி உனக்கு தெரியும்னு கேட்குறான். அப்போது அந்த சாந்தாதேவி சொல்கிறா, என்னுடைய ஆத்மா அவனுள்ளும் இருக்கிறது, என்னுடைய ஆத்மா பகிர்ந்து பிறந்தவன் அவன், அவன் எங்கே இருந்தாலும் நான் கண்டுபிடிப்பேன், அதுதான் அதை தான் இறைவன் சக்தி அப்படின்னு சொல்கிறான். இதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க போய் ஒரு ரிப்போர்ட்டாக கொடுக்குறாங்க.
ரிப்போர்ட்டாக கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த ஆதாரத்தோட மகாத்மா காந்தி அவர்கள் அப்புறம் மேடைகளில் அந்த பொண்ணை கூப்பிட்டு போயே பேசினாங்க. அந்த பொண்ணை கூப்பிட்டு போய் பேசினாங்க அந்த பொண்ணை கூப்பிட்டு போய் பேசினாங்க. இன்றைக்கும் நீங்கள் ஆன்லைனில், டைரக்டரியில் அல்லது புக்ஸில் எங்கே தேடினாலுமே சர்வ சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒன்றுமே வேணாம், டெல்லி சாந்தாதேவின்னு போட்டால் அந்த பொண்ணோட ஃபோட்டோ தான் ஃபஸ்ட்டு வரும். அவ்வளோ பெரிய இஷ்யூவாக பார்த்துச்சு அன்றைக்கி, அவ்வளோ பெரிய இஷ்யூவாக பார்க்க பார்க்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த ஆங்கிலேயர்கள் அதை பற்றி ஒரு ஆர்டிக்கல் புத்தகமே எழுதினாங்க, இந்த case of arrest reincarnation of Shanta Devi of Delhi அப்படின்ற டைட்டில் இன்றைக்கும் நீங்கள் போய் தேடுனீங்கன்னா சர்வசாதாரணமாக எல்லா இடங்கள்லையும் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த நான் சொன்னது இதை விட ஒரு நாற்பது மடங்கு அதிகமானது தான் அதில் இருக்கும். இதில் நேரம் கம்மியாக இருக்குன்றதுனால நான் குறைச்சி சொல்லிட்டேனே தவிர இதை விட நாற்பது மடங்கு அதிகமாக தான் அங்கே இருக்கிறோம். அதாவது கடவுள் மறுப்பு கொள்கை ஓரளவுக்கு கொண்ட மகாத்மா காந்தியை ஒட்டுக்கொண்ட ஒரு விஷயம் என்ன, மறுஜென்மம் இருக்கிறது அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. அதுக்கு ஒரு கமிஷன் போட சொல்லி போராடினாரு. பிரிட்டிஷார் கையிலேயே கமிஷன் போட வச்சார். அந்த கமிஷனுக்கு இந்தியா இந்த ஒரு இந்தியனை சேர்ந்தவரையே கிரீஷ் சந்திர போஸ் அப்படின்னு சொல்லி தலைமையாக போட வச்சார். இது நடந்த விஷயம். இது ஆர்டிக்கலாக இருக்குது, ரிசர்ச்சாக இருக்குது, இன்றைக்கும் ஆதாரமாக இருக்குது. இந்த விஷயங்கள் நடந்திருக்குதுமா. அப்போ எப்படி பொய்ன்னு சொல்ல முடியும்?
கண்டிப்பா கண்டிப்பா எதையுமே ஆதாரம் இருந்தாதான் நம்புவேன்னு சொல்றவங்க இதை ஆதாரமா எடுத்துக்கலாம். கண்டிப்பா. இப்ப மறுஜென்மம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம பொதுவா சொல்றது ஆஹ் இந்த இந்த ஜென்மத்துல செய்யற பாவ புண்ணியங்களுக்கு ஏத்த மாதிரி அடுத்த ஜென்மத்துல வந்து நீ விலங்குகளாவோ அப்படியோ இப்படியோ பிறப்ப அப்படின்னு சொல்லிதான் நம்ம எல்லாரும் சொல்லி கேள்விப்படுறோம். அப்ப மனித பிறவி அப்படிங்கிறது தான் நம்மள வந்து கடைசியான பிறவியாக பார்க்கப்படுகிறது. எல்லா பிறவிகளையும் கடந்து இறுதி பிறவி மனித பிறவி அப்படின்னு நம்ம சொல்றதையும் கேள்விப்படுறோம். அப்ப அது எவ்வளவு உண்மை சார்? இப்ப நீங்க இந்த பாவ புண்ணியங்களுக்கு ஏத்த மாதிரி நமது பிறவி மாறுபடுதா?
இதையும் வந்து நான் ஒரு கதையாகவே சொல்ல விரும்புகிறேம்மா. ஏன்னா ஆதாரம் இருக்கணும். ஆதாரம் இல்லாமல் இன்றைக்கி யாரும் எதையும் நம்புறதில்லை. எது கேட்டாலும் ஆதாரம் கேட்பாங்க. கோர்ட்டில் நீதிபதி கேட்குறாரோ இல்லையோ, இவங்க கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால் வந்து அதுவும் நல்லா தான் இருக்கட்டும். ஹிட்லர் காலகட்டம் நம்மளுக்கு தெரியும். ஹிட்லருடைய ஆட்சி காலம் எப்படின்றதும் தெரியும், எவ்வளோ கொடுமையானதும் தெரியும், பசி பட்டினி பஞ்சம் எவ்வளோ பேர் அனுபவிச்சாங்கன்னு தெரியும். அந்த காலகட்டத்தில் நடந்த ஒரு விஷயம் இதுவும் டாக்குமெண்ட்ரியில் இருக்குது, இதுவும் ரிட்டர்னில் இருக்குது, எல்லா இடத்துலையும் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் அதை பற்றி ரொம்ப டீப்பாக போக விரும்பல, அதை கதையை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். ஒரு பொண்ணுக்கு தினமும் சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லா பொண்ணுங்களுக்கும் கொடுப்பாங்க, குட்டி குட்டி பொண்ணுங்களுக்கு எல்லா பொண்ணுங்களுக்கும். அப்போ சாப்பாடு வந்து எப்படி இப்போ ஈரானில் ஈராக்லலாம் வார் நடக்கும்போது எப்படி போய் டெய்லி இப்போ சாப்பாடு வண்டியில் போய் போடுறாங்களோ அந்த மாதிரி அந்த காலத்தில் வண்டியில் போய் சாப்பாடுலாம் போட்டுட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி போட்டுருக்கும்போது ஒரு பொண்ணு மட்டும் ரெண்டு சாப்பாடு வாங்குமா, அது ஒன்று சாப்பிடுமா, இன்னொன்று எடுத்துகிட்டு எங்கேயோ பின்னாடி பக்கமாக போகுமா. இந்த மாதிரி ரொம்ப நாள் ஃபாலோ பண்ணிட்டு ஹிட்லர் தானாகவே நேராக நின்று ஒருத்தர் கூப்பிட்டுருக்காரு. அந்த பொண்ணு சாப்பாடு எடுத்துகிட்டு எங்கே போகுது, மறைஞ்சிருந்து பார்த்துட்டு வா அப்படின்னு. இவர் என்ன பண்ணுறாரு, இந்த எங்கே அந்த பொண்ணு சாப்பாடு எடுத்துகிட்டு போகுதுன்னு பார்க்கறதுக்காக போனார்ல, இவர் போனதை அந்த பொண்ணு தெரிஞ்சுக்கிட்டு திரும்பி பார்க்குது அவரை. திரும்பி பார்த்துட்டு திருப்பி சாப்பாடு எடுத்து வந்துடுது. உடனே ஹிட்லர், அதான் கோவக்காரன் ரொம்ப கேள்வி கேள்விப்பட்டிருப்பீங்க, தண்டனைகள்லாம் ரொம்ப கொடுமையாக இருக்கும்னு. அவருக்கு ஒரு தண்டனையை கொடுத்துட்டு நானே போகிறேன் இன்னொரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நாள் வந்து அந்த பொண்ணு சாப்பாடு எடுக்க போகும்போது ரொம்ப கவனமாக போனாராம், தெரியாத அளவுக்கு போனாராம். அப்பவும் அந்த பொண்ணு திரும்பி பார்த்துச்சான்.
அப்போ ஹிட்லரே மெய் மறந்து போயிட்டாராம். அப்புறம் அந்த பொண்ணையை கூப்பிட்டு ஒரு நாள் உட்கார வச்சு, நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன், உனக்கு சாப்பாடு கொடுக்காம விட மாட்டேன், இன்னும் ரெண்டு சாப்பாடு எக்ஸ்ட்ரா கொடுக்குறேன், நீ யாருக்கு வேணால் கொண்டு போய் கொடு, ஆனால் யாரு கொடுக்குற சொல்லிட்டு கொடு. அவருடைய எண்ணம் என்னென்னா, யாராவது நம்மளுடைய எதிரி ஒளிஞ்சிட்டு இருக்கானோ அவனுக்கு இந்த சாப்பாடு கொண்டு போய் கொடுக்குறாங்களோ, எதிரியாக இருக்குமோ அப்படின்றது அவருடைய எண்ணம். அந்த எண்ணத்தில் கேட்டாங்களாம். அந்த ரொம்ப குழந்தை ரொம்ப தயங்கி தயங்கி, எனக்கு தான் சாப்பாடு கொண்டு போகிறேன், நீ தான் இங்கே சாப்பிட்டுட்டியாம்மா, அப்புறம் ஏம்மா கொண்டு போகிற அப்படின்னு. நான் போன ஜென்மத்தில் பிறந்தேன்ல, அப்போ நான் இறந்துட்டேன்ல, நான் அங்கே இருக்கிறேன்ல, இப்போது அங்கே தான் கொடுக்குறேன். இவருக்கு தலை சுற்றி போயிடுச்சான். போன ஜென்மத்தில் நீ பிறந்த, நீ இறந்துட்ட, அது உனக்கு தெரியுது, அது இல்லாமல் அது கொண்டு போய் கொடுக்குறியா நீ, எந்த அளவுக்கு இது உண்மை அப்படின்றது ஒரு விஷயத்தை பார்த்து இதை தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஏம்மா உனக்கு ஒரு பெரிய படை இருக்குது, லட்சக்கணக்கான மக்கள் படையில் இருக்காங்க, பணம் குட்டி கிடக்குது, வெப்பன்ஸ் கொட்டி கிடக்குது, இருக்கிற மக்கள் சாப்பாடு கொடுத்து உக்காந்துட்டா போதும், வேறு என்ன வேலை இருக்கும், டைம் பாஸ்க்கு அதுதானே கிடச்சிது, இது ஒரு விஷயம் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே தான் போகுதுன்னு சாப்பாடு கொடுத்து ஒரு நாள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாராம். அந்த பூ இந்த இப்படி இழுக்கிற மாதிரி லென்ஸ், அந்த லென்ஸை கூட போட்டிருப்பாங்க அந்த புத்தகத்தில், இந்த லென்ஸ்லாம் பார்த்தாரு அப்படின்னு. அந்த இழுக்கிற மாதிரி லென்ஸை வச்சு பார்த்தாராம். அந்த பொண்ணு சாப்பாடு கொண்டு போய் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வைக்கிது. வச்சுட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு பேசிட்டு வருதான். கொஞ்ச நேரம் நின்றுட்டு பேசிட்டு வருதான். அப்புறமா அந்த பொண்ணை ஒரு நாள் கூப்பிட்டு, நீ சொல்கிறத நான் நம்புகிறேன், எங்கே இருந்த, எங்கே பிறந்த, எங்கே இருந்த, எப்படி பிறந்த அப்படின்னு. இல்லை, நான் போன ஜென்மத்தில் பிறந்தேன், நான் வந்து ஏதோ ஒரு இதாக பிறந்தேன், என்னால் எங்கேயும் நடந்து போக முடியாது, எங்கேயும் பண்ண முடியாது, ஒரே இடத்துல தான் இருக்க முடியும் என்னால். அப்படி இருக்கும்போது நான் இறந்துட்டேன், இறந்ததுக்கப்புறமா அப்படி தானே, நான் எங்கேயும் போக முடியாது தானே, அதனால் நான் அங்கே இருக்கிறேன், அவங்க எனக்கு எடுத்து போய் சாப்பாடு நான் கொடுக்குறேன். சரி அப்படி அது சொன்னதுக்கப்புறமா இவங்களுடைய சோல்ஜர்ஸை கூப்பிட்டு அந்த இடத்துக்கு போய் இதெல்லாம் விசாரிச்சுட்டு வாங்கன்னு அனுப்பிச்சாராம். போய் விசாரித்தா இந்த பொண்ணு சொன்னது அத்தனை உண்மையாக இருந்ததாம். இதை விட என்ன தெளிவு வேணும்? ஒரு ஆத்மா நகர முடியாத ஆத்மா, ஒரே இடத்துல இருக்கக்கூடிய ஆத்மா, ஏதோ ஒரு குறைபாடு, புரியுதா? அந்த குறைபாடோடு பிறந்து அந்த கர்மாவை அந்த ஜென்மத்தில் அனுபவிச்சிட்டதுனால அடுத்த ஜென்மத்தில் நல்லா பிறந்திருக்கு. கை காலோட எப்படி பிறந்திருக்கு? அவ்வளோ பெரிய வார்லையும் உயிர் தப்பிச்சு பொழைச்சி தானும் சாப்பிட்டு தனக்கே சாப்பாடு கொடுக்குற அளவுக்கு வளர்ந்துருக்குது. இதை விட என்னம்மா வேணும்? இது ஒரு கதையே போதுமே நீங்கள் கேட்ட கேள்விக்கு. அவ அது இது யோசிப்பேன், நான் அப்படியே உட்காந்து கொஞ்ச நேரம் யோசிப்பேன், எப்படி இருக்கும் எனக்கு நானே சாப்பாடு எடுத்து போய் கொடுத்தா எப்படி இருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப இவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள், எனக்கே நானே சாப்பாடு கொண்டு போய் கொடுக்குறேன், ஆனால் அது நான் போன ஜென்மத்தில், இது நான் இந்த ஜென்மத்தில். அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது.
இப்ப நம்ம இந்த மறுபிறவி பத்தி பேசும்போது இரண்டு கதைகளை வந்து உதாரணமா சொன்னீங்க. இப்ப நம்ம எல்லாரும் சொல்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா வந்து உடலுக்கு அழிவு ஒன்று, ஆத்மாவிற்கு அழிவு கிடையாது அப்படிங்கிறது தான். இப்போ போன ஜென்
ஒத்துக்கிறீங்களா?
அது ஒத்துக்கிறேன். இப்போ அது அழிவு இல்லை அப்படின்னு சொல்லும்பொழுது, இப்போ போன ஜென்மத்துல அந்த உடலானது அழிந்து விடுகிறது, அந்த ஆத்மாவானது இருக்கிறது. அந்த ஆத்மாவானது மறு ஜென்மத்துல ஒரு உடல்ல வந்து சேர்ந்துருது. அப்ப அந்த ஆத்மா இங்க வந்துருச்சு. அப்ப இன்னொரு ஆத்மாவும் அங்க இருக்கு அப்படிங்கிறது நமக்கு முரண்பாடான ஒரு விஷயம், சிந்தனையை தூண்டுகிறது அல்லவா?
இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் உங்களை மாதிரி இன்னொரு ஆங்கர்ஸ் இருக்கும்போது நான் அந்த பதிலை சொல்லியிருந்தேன். அதை பார்த்தீங்கன்னா தெளிவு பிறக்கும். இருந்தாலும் இந்த வீடியோ மட்டும் பார்க்குறவங்களுக்கு அந்த தெளிவு பிறக்கணுன்றதுக்காக சொல்கிறேன். ஒரு வீட்டில் ஒருத்தர் இறந்துடுறாரு, பாடி அங்கே இருக்குது. அந்த பாடியை கொண்டு போய் சுடுகாட்டில் புதைக்கிறாங்க. கரெக்டாக பாடியை கொண்டு போய் சுடுகாட்டில் புதைக்கிறாங்க. புதைக்கும் போது இப்போ எடுத்துகிட்டு கொண்டு போய் பாடையில் கொண்டு போகும் பொழுது நெல் பொறி, எள், அது இதெல்லாம் காசு எல்லாம் கொட்டிகிட்டே போகிறாங்களா? ஏன் கொட்டிட்டு போகிறோன்றது என்ன சமய சடங்கு என்ன சொல்லுதுன்னு கேட்குறோம். இல்லைப்பா, போனவங்க திருப்பி வந்துடக்கூடாது, வந்தாங்கன்னா அதெல்லாம் எண்ணிட்டு வருவாங்களாம், அதுக்குள்ளே விடிஞ்சிருமா திருப்பி போயிடுவாங்களாம், அதுக்காக கொட்டிட்டு போகிறோன்னு சொல்கிறாங்க. அப்போ யார் எழுந்து வருவாங்க? புதைச்சவங்க எழுந்து வருவாங்களா? உடல் எழுந்து வருமா? வராது. அப்போது உடல் அங்கே தான் இருக்கும், அதுக்கு சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு பேய் எழுந்து வரப்போகுதுன்றது ஐதீகம். நான் சொல்லலை, ஐதீகம் சொல்லுது. எந்த ஐதீகம் சொல்லுது? நம்மளுடைய மரபே சொல்லுது, நம்மளுடைய பழக்க வழக்கங்களே சொல்லுது. அன்னிலேருந்து கொண்டு வந்தது அதை தான் சொல்லுது. ஆனால் வந்ததுக்கப்புறம், வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நாம் சொல்கிறோம், எப்பா விளக்கு எரியுது இல்லைப்பா, பார்த்துட்டு போங்கப்பா. பார்த்துட்டு சில இடத்துல சாணம்லாம் மிதிப்பாங்க, மாடு சாணத்தை வச்சு மிதிச்சு த கோமியத்தை எடுத்து தலைமையில போட்டு போகிறது உண்டு, விளக்கை மட்டும் பார்த்து கும்பிட்டுட்டு போகிறது உண்டு. அப்போ என்ன சொல்கிறாங்க? விளக்கு பார்த்துட்டு போங்கப்பா, ஆத்மா போய் சாந்தி அடையட்டும்னு சொல்கிறாங்க. கரெக்டாக? அப்போ அங்கே வர்றது எது, இங்கே போய் சாந்தி அடைகிறது எது? அங்கே வர்றது ஒன்று இருக்குது, இங்கே போய் சாந்தி அடைகிறது வேற ஒன்று இருக்குது. கரெக்டாக? அப்போ அங்கேருந்து வர்றது பேய். அதாவது எண்பது வயது வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு சித்தார்த்தன் அப்படின்னு ஒருத்தன் பிறக்கிறான். எண்பது வயது வாழணும்னு சித்தார்த்தன் ஒருத்தன் பிறக்கிறான். நாற்பது வயசில் இறந்து போயிடுறான். ஓகேவா? நாற்பது வயசில் இறந்து போன சித்தார்த்தன் அவனுடைய கர்மாப்படி இந்த பூமியில் எண்பது வயசு வாழ்ந்தே ஆகணும். உடல் இருந்தோ உடல் இல்லாமலோ இருந்தே ஆகணும். அப்போது இன்னும் நாற்பது வருஷம் பேயா இங்கே தான் இருப்பான். புரியுதா? ஆனால் அவனுக்குள்ள ஸ்துலு ஆத்மான்னு ஒன்று இருக்கும். அதை தான் இவனையும் அந்த பாடியும் சேர்ந்து இயக்கிட்டு இருக்கும். அந்த ஸ்துலாத்மா அங்கே போயிடுது, அதை மறு ஜென்மத்தை கொடுக்குது. அது மறு ஜென்மத்தை கொடுக்குது. அந்த மறுஜென்மம் கொடுத்ததுக்கு அப்புறமா மறுஜென்மம் ஞாபகம் இருக்கிறவங்கள கண்டுபிடிக்கிறாங்க, மறுஜென்மம் ஞாபகம் இல்லாதவங்க அப்படியே வாழ்ந்து போயிடுறாங்க. இப்போ அந்த மறுஜென்மம் போனவங்க ஏன் சாப்பாடு எடுத்து வந்து வைக்கக்கூடாது? வைக்கலாம், முடியும். சரி, இதுக்கு என்ன ஆதாரம்? சுழு ஆத்மான்னு ஒன்று இருக்குதா? ஆதாரம்னு ஒன்று இருக்கணும்ல. எல்லாத்துக்கும் ஆதாரம் கேட்பாங்கல்ல, ஆதாரம் இல்லாமல் இருக்க முடியாது. சரி, ஆதாரம் மகாபாரதத்தில் இருக்குது, ராமாயணத்தில் இருக்குது. அந்த மகாபாரத ஆதாரத்தை போன வீடியோவில் சொல்லிட்டதுனால வேற ஆதாரத்துக்கு போகிறேன். சுடப்பட்ட ஜான் கென்னடி அவர்கள் வந்து சுடப்படுறதுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தன்னுடைய மனைவி கிட்டும் தன்னுடைய சகாக்கள்கிட்டையும் சொல்லிட்டு இருந்தாராம், நைட்டு நல்லா தூங்கிட்டு இருந்தேன். என்னுடைய ஆத்மா எனக்குள்ளே வந்ததை நான் உணர்ந்தேன். ஏன் உணர்ந்தேன்னா அளவுக்கு அதிகமான ராஜ போதையில் இருந்தேன். சரியா? உணர்ந்தேன். உணர்ந்து கொஞ்ச நேரத்திலேயே சொன்ன சொல்லுச்சு, படிக்கட்டுகளில் நான் சுடப்பட்டு விழுந்து கிடக்கிறேன், என் மேலே கொடி போற்றப்பட்டு இருக்குது, நாட்டுடைய தேசிய கொடி போற்றப்பட்டு இருக்குது. இந்த மாதிரி கனவு கண்டேன், இது என்னவா இருக்கும், யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்களேன் அப்படின்னு சொன்னாராம். அப்போ யாரும் கேட்டுக்கலையா, சிரிச்சுட்டு சும்மா ஆயிட்டாங்களாம். அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த விஷயங்கள் நடந்து கொஞ்ச நாள்லேயே அதே மாதிரி சுடப்பட்டார். அதே மாதிரி சுடப்பட்டு அன்றைய நாள் வரை எந்த சுட இறந்து போன அரசியல்வாதிகள் மீதும் தேசிய கொடி போற்றும் பழக்கமே இந்த உலகத்திலேயே கிடையாது. இந்த உலகத்திலே கிடையாது. இந்த உலகத்திலே இல்லாத போது முதல் முதலில் அவர் உடல் மீது தான் தேசிய கொடி போற்றப்பட்டது. அப்போ அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சு உங்களுக்கு போத்துறது? கரெக்டா? அதை கனவுல எப்படி பார்த்தார்? அதான் நம்ம தெரிஞ்சுக்கணும் ஒரு விஷயத்த. நம்மளுடைய ஸ்துலு ஆத்மா நம்ம உடலை விட்டு போகுமா? தூங்கும்போது நம்மளுடைய ஸ்துலு ஆத்மா நம்ம உடலை விட்டு போகுமா? எப்படி போகுமான்னா, இப்போ நீங்கள் இருக்கீங்க, ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறீங்க, இந்த மாதிரி விஷயம் ஏற்கனவே நடந்திருக்கு, இதே மாதிரி நான் இங்கே வந்திருக்கேன், இதே மாதிரி வண்டியில் வந்திருக்கேன், இது பார்த்த மாதிரியே இருக்குது எனக்கு. அதுக்கு கூட இப்போ ஏதோ தேஜாவு ஏதோ பேரெல்லாம் வச்சுட்டாங்க, தேஜாவு அது பேர் அப்படின்லாம் பேர் ஏதோ ஒரு பேர் வச்சுட்டு போட்டுமே வச்சுட்டாங்க இல்லையா? அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எனக்கு ரொம்ப நாள் ஏக்கம் என்னது, குற்றால அருவியில் போய் குளிக்கணும்னு. கடைசியில் ஒரு நாள் முடிவு பண்ணிடுறேன், என்னென்னு இந்த வாரம் போகிறோம், ஞாயிற்றுக்கிழமை ஏறுறோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறோம். ஞாயிற்றுக்கிழமை போகிறதுக்குள்ளே இந்த சுழு ஆத்மாவுடைய வேலையே என்னென்னா, நல்லதுகளையும் கெட்டதுகளையும் முன்னாடியே தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப கெட்டிக்காரது. அது பயணம் பண்ணி போய் சுழு ஆத்மா தெரிஞ்சுக்குமா, எப்படி இருக்குது, ஓ இப்படி தான் இருக்கா, இந்த இந்த இடத்த பார்க்கறதுக்காக இந்த பாடுபடுறான், சரி ஓகே அப்படின்னு திரும்பி போய் உடலை சேர்ந்துருமா. உடலை சேர்ந்ததுக்கு அப்புறமா அடுத்த நாள் போகும்போது தான் தெரியும், நாளைக்கு இங்கே தான் வரப்போன்றது அதுக்கு தெரியும். இவன் அடுத்த நாள் போகும்போது தான் இதே மாதிரி எங்கேயோ நடந்திருக்குது, பார்த்துருக்கோமே, ஆனால் இந்த ஜென்மத்தில் நான் வரவே இல்லையே, அடித்து சொல்லுவேன் வரவே இல்லை, ஆனால் இதுவும் அடித்து சொல்லுவேன் நான் வந்திருக்கேன்னு, அடித்து சொல்லுவான் வரவே இல்லைன்னு, ஆனால் இதையும் சொல்லுவேன் நான் வந்திருக்கேன்னு. இல்லை இந்த பைத்தியத்தை இந்த பைத்தியக்காரத்தனத்தை அப்படியே எடுத்துக்கிறவங்க நம்பாமல் போகலாம். இல்லை இது கரெக்டு தாங்க, நான் வந்திருக்கேன் உண்மைதான், ஆனால் நான் வரவே இல்லை, அதுவும் உண்மைதான் அப்படின்னு எடுக்கிறேன், அப்படி எடுத்துகிட்டு போகலாம். இல்லை ஸ்துலாத்மான்னு ஒன்று இருக்குது, அதுதான் வந்து பார்த்துட்டு போயிருக்குது. இதை கிருஷ்ண பரமாத்மா மகாபாரதத்தில் அர்ஜுனகிட்ட சொல்லியிருக்காரு. கிருஷ்ண பரமாத்மா மகாபாரதத்தை அர்ஜுனகிட்ட சொல்லியிருக்காரு. ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி லக்ஷ்மணன் கிட்ட சொல்லியிருக்காரு. சீதாதேவி கிட்ட சீதாதேவி சொல்கிறாங்க, நான் என்னுடைய ஞான திருஷ்டியில் பார்த்துட்டேன், என்னுடைய சூர்யாத்மா பார்த்துட்டு வந்துருச்சு, என்னுடைய கணவர் எனக்காக வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சீதாதேவி சொல்லியிருக்காங்க. நீ படிக்கிற வேதங்களில் சொல்லியிருக்காங்க. எல்லா இடங்கள்லையும் சொல்லப்பட்டிருக்கு ஆன்மீகத்தில் ஸ்துல ஆத்மா ஒன்று இருக்குது அப்படின்றது எல்லா இதுலேயும் சொல்லியிருக்கு. இதெல்லாம் போக தஞ்சாவூர் கல்வெட்டுகள் இருக்குது.
தஞ்சாவூர் கல்வெட்டுகளை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஆத்மா பறந்துட்டு இருக்கும் உயிரோடு இருக்கும்போதே. நாம் என்ன உயிரோடு இருக்கும்போதே ஒரு ஆத்மா பறக்கிற மாதிரி ஏதோ, அதுதான் ஸ்துலு ஆத்மா. ஸ்துலு உடல் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஸ்துலு ஆத்மா அதுதான். அந்த ஸ்துலு ஆத்மா நமக்கு முன்னாடியே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கும், நம்மளுக்கு எச்சரிக்கை கொடுக்கும், நம்ம புருவத்தை துடிக்க வைக்கும், கை அரிக்க வைக்கும், கால் அரிக்க வைக்கும். நாம் என்ன நினைப்போம், எனக்கு புருவம் துடிக்குது இடது பக்கம், இன்றைக்கி ஏதோ கெட்டது நடக்க போகுது, கண்ணு துடிக்குது கெட்டது நடக்க போகுது, கால் அரிக்குது சண்டை வரப்போகுது, கை அரிக்குது பணம் வரப்போகுது. யார் பண்ணுறாங்க இதெல்லாம்? ஓ, நீங்கள் பெரிய அப்படியே ஜீனியஸ் ஆகி பல மந்திரங்களெல்லாம் ஓதி அப்படி வந்துட்டீங்களோ? அப்படிலாம் கிடையாது. உங்களுக்குள்ளேயும் சுழு ஆத்மா இருக்குது. அந்த சுழு ஆத்மா போய் இதையெல்லாம் பார்த்துட்டு வந்து நம்மளுக்கு அந்த அறிகுறிகளை கொடுக்குது. அதோடைய சக்தி அவ்வளோதான். ஏதோ சின்னதாக ஒரு புருவத்தை துணியை தான் பண்ண முடியும். நேரம் முன்னாடி வந்து நின்று எங்கள் பாரு இதுதான் நடக்குது, நான் இப்போ பார்த்துக்கோ அவ்வளோதான் முடிச்சிரு, அதெல்லாம் சொல்ல முடியாது. அது என்ன முடியுமோ அதுதான் சொல்லும். இதுதான் ஸ்துலு ஆத்மா. இந்த ஸ்துலு ஆத்மா தான் போய் மறுஜென்மம் எடுக்குது. அந்த மறுஜென்மம் எடுக்கிறதுனால தான் இதெல்லாம் நடக்குது.